ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் இல்லத்தரசிகள் எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷனோட நான் இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி நாம் வந்து ரொம்பவே சூப்பரான ஈஸியான மணி சேவிங் ஐடியாஸ் தான் நாம் வந்து பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து என்னென்ன மெத்தடில் வீட்டில் இருக்கிற பெண்கள் வேலைக்கு போகலைனாலும் சரி, நம்ம கையில் கிடைக்கிற கொஞ்சம் அமௌண்ட்டையும் நம்ம எந்த மாதிரிலாம் சேவ் பண்ணலாம் அப்படின்றதையும், நான் செலவையும் சரி சேமிப்பையும் சரி நம்ம எந்த மாதிரிலாம் மேனேஜ் பண்ணலாம் அப்படின்றதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான பல டிப்ஸோட இந்த வீடியோவை நான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்னோடய சேவிங் ஐடியாஸும் கோல்ஸை பற்றி தான் உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். நான் பெண்கள் எப்போவுமே வந்து குழந்தைங்க பிறக்கிற வரைக்குமே சேவிங்ஸை பற்றின ஒரு அவேர்னஸ் நமக்கு வந்து இருக்கிறது இல்லை. குழந்தைங்கள எப்போ நம்ம ஸ்கூலுக்கு சேர்க்கவும், நான் என்ன வச்சு சொல்கிறேன், ஸ்கூலுக்கு நான் எப்போ பாப்பாவை சேர்த்தனோ அப்போ தான் வந்து சேவிங்ஸோட ஒரு இம்பார்ட்டனே வந்து எனக்கு வந்து புரிஞ்சது. இப்போ பாப்பாவை சேர்த்து ஒன் இயர் கிட்ட ஆக போகுது. இப்போ வந்து பாப்பா வந்து எல்கேஜி தான் படிக்கிறாங்க. இப்போ யூகேஜிக்கு வந்து என்னால் வந்து ஆர்டி வந்து போட முடியாது. நெக்ஸ்ட்டு வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட், நெக்ஸ்ட் இயருக்கு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு நான் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்லேயே வந்து நான் வந்து சேவிங்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணும். ஸ்கூல் ஃபீஸுக்குன்றதுக்காக நான் வந்து எங்கேயுமே வந்து கடன் வாங்கக்கூடாது. ஏன்னா பாப்பாவுக்கு இப்போ வந்து டேர்ம் ஃபீஸ் வந்து த்ரீ மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து நாங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். த்ரீ மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் நம்மள வந்து நம்மளோட இன்கமில் வந்து எடுக்கும்போது நம்மளோட மற்ற செலவுகள்லாம் நம்ம வந்து க கொஞ்சம் வந்து நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு மேனேஜ் பண்ணுற மாதிரி இருக்குது. இதே நம்ம வந்து மாதம் மாதம் வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை வந்து ஒன் இயர் ஃபீஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒரு ஆர்டியாக நம்ம வந்து போட்டுட்டோம் அப்படின்னா போதும், நம்ம வந்து ஸ்கூல் ஃபீஸையும் நம்ம வந்து மேனேஜ் பண்ணிடலாம். மாதம் மாதம் நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட லம்பான அமௌண்ட்டை நம்ம வந்து ஃபீஸ் கட்டும்போது எடுக்கும்போது நம்மளோட குடும்ப செலவுகளில் வந்து அது வந்து டிஸ்டர்ப் பண்ணுறதையும் நம்ம வந்து அவாய்ட் பண்ண முடியும். நான் வந்து ஸ்கூல் ஃபீஸ் ஆர்டி கட்டுறதுக்காக ஒன் இயருக்காக நான் வந்து பேங்கில் தான் நம்மளோட மொபைலில் இருந்தே நம்ம வந்து நீங்கள் எந்த பேங்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கிறீங்களோ அந்த பேங்கோட ஆப்பில் இருந்து நம்மளோட வீட்டில் இருந்தே நம்ம வந்து ஆர்டி அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிடலாம். இதுக்காக பேங்க்கு போகணுன்ற அவசியம் இல்லை. அந்த மாதிரி ஒரு ஆர்டி ஸ்கீம் தான் நான் வந்து ஓப்பன் பண்ண போகிறேன். எனக்கு இந்தியன் பேங்கில் அக்கௌண்ட் இருக்குது. ஸோ வந்து நான் வந்து மந்த்லி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து பே பண்ணுற மாதிரி ஒரு ஆர்டி அக்கௌண்ட் ஒன் இயருக்கு மட்டும் ஓப்பன் பண்ண போகிறேன். போஸ்ட் ஆஃபீஸில் நாம் ஆர்டி ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா அது வந்து ஃபைவ் இயர்ஸ் ஒன்ஸ் தான் இருக்குது. பட் பேங்கில் வந்து சிக்ஸ் மந்த்ஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகும். கண்டிப்பாக வந்து இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். தீபாவளி சீட்டு தான் வந்து இப்போ நீங்கள் பார்க்குறது. நான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு ஒன் மந்த்துக்கு மேலே ஆகுது ஸ்டார்ட் பண்ணி. நெக்ஸ்ட் இயர் தீபாவளிக்காக இப்போவே நாம் வந்து சேவிங் பண்ணுறோம். ஏன்னா நம்ம வந்து ஒன் இயரில் வந்து தீபாவளிக்காக வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் ட்ரெஸ் எடுக்கிறது, நிறைய ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி ஐட்டங்களுக்கு அந்த மந்தில் ரொம்ப வந்து செலவாகும். நம்ம வந்து அதுக்காக ஒன் இயர்லேருந்து இந்த மாதிரி குறிப்பிட்ட அமௌண்ட் நான் வாரம் வாரம் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து பே பண்ணுறேன். இந்த வருஷம் தீபாவளி முடிஞ்சதுலேருந்து வந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வாரம் வாரம் ஹண்ட்ரட் ருபி அப்படிங்கிறது நமக்கு வந்து ரொம்ப வந்து பெருசாக வந்து தெரியாது. நம்ம எவ்வளவோ செலவு பண்ணுறோம். வாரம் ஒரு ஹண்ட்ரட் ருபி நமக்கு வந்து சேவ் பண்ணுறது வந்து நம்ம வந்து வருஷத்துக்கு ஒருக்கா செலவு பண்ணாலும் அந்த வருஷம் அந்த மாதம் வந்து பத்தாயிரம் மொத்தமாக ஒன் மந்தில் நம்ம செலவு பண்ணும்போது நம்மளோட இன்கம்லேருந்து மொத்தமாக பத்தாயிரம் எடுக்கும்போது நமக்கு வந்து ரொம்பவே வந்து மேனேஜ் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு வருட தேவைக்கு நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேவ் பண்ணோம் அப்படின்னா போதும். நான் வந்து தீபாவளி சீட்டு வந்து ரெண்டு போட்டிருக்கேன். ஹண்ட்ரட் ருபி ஒன்று, எயிட்டி ருபி ஒன்று. எயிட்டி ருபி சீட்டில் வந்து நமக்கு வந்து ஸ்வீட்ஸ், ஸ்நாக்ஸ், அப்புறம் ஒரு பாத்திரம், சாரீ இந்த மாதிரி, அப்புறம் வந்து நான்வெஜ் இது எல்லாமே வந்து தருவாங்க. கையில் ஒரு ஹண்ட்ரட் தருவாங்க. அந்த மாதிரி ஒரு சீட்டும். நெக்ஸ்ட்டு வந்து ஹண்ட்ரட் ருபி சீட் வந்து நமக்கு மொத்தமாக அமௌண்ட்டாகவே நம்ம கையில் வந்து ஒன் இயர் முடியவும் கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து தங்கம் சேமிக்கிறது அப்படிங்கிறதே நமக்கு வந்து இப்போ ஒரு ரொம்ப பெரிய விஷயமா நமக்கு வந்து தெரியுது. ஒரு ஹண்ட்ரட் ருபி இருந்தால் கூட நம்மளால் இப்போ வந்து தங்கம் வந்து சேர்த்து வைக்க முடியலாம். அப்படி நான் வந்து தேடி பார்த்த ஒரு ஸ்கீம் தான் வந்து இந்த தங்கமயில டிஜி கோல்டு ஆப்புன்றது. அதை நான் வந்து இன்னும் வந்து ஸ்டார்ட் பண்ணலை. அதை உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த நியூ இயரில் நம்மளோட கையில் ஒரு ஹண்ட்ரட் ருபிக்கு கூட நம்மளால் தங்கம் வாங்க முடியும். தங்கமயில் டிஜி கோல்டு ஆப்பை வந்து நம்ம வந்து நம்ம ஃபோனில் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கணும். நம்ம அதில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். நம்மளோட மொபைல் நம்பர், அட்ரஸ், அப்புறம் நம்மளோட நேம் இது எல்லாமே கொடுத்து நம்ம வந்து நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம பக்கத்தில் உள்ள தங்க மயில் வந்து ஷாப் எதெல்லாம் அப்படின்றத நமக்கு வந்து டிஸ்பிளே பண்ணி காட்டுவாங்க. அதில் எந்த ஷாப்பில் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அந்த ஷாப் நமக்கு பக்கத்தில் இருக்கிறத நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை வந்து டெய்லியுமே உங்கள்கிட்ட டெய்லி இல்லை எப்போ உங்கள்கிட்ட அமௌண்ட் வந்து இருக்குது அப்படியோ அந்த நேரத்தில் நாம் வந்து இதை வந்து ஒரு ஹண்ட்ரட் ருபி இருந்தால் கூட ஹண்ட்ரட் ருபி அன்னைக்கு ரேட்டில் அந்த ஹண்ட்ரட் ருபிக்கு நமக்கு வந்து எவ்வளோ ஒரு தங்கம் வந்து கிடைக்குமோ அது வந்து நம்ம அக்கௌண்ட்டில் ஆட் ஆகிக்கிட்டே இருக்கும். நம்ம வந்து நம்ம கையில் வந்து இருக்குது, நம்ம வந்து இதுக்காக தங்கம் எடுக்கிறதுக்காக த சேவ் பண்ணி வைக்கிறோன்னு ஒரு பீரோலையோ இல்லை வேறு எங்கேயாவது நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னா நம்ம வந்து குறிப்பிட்ட லம்பான அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் தான் நம்மளால் தங்கம் வந்து வாங்க முடியும். பட் இந்த மாதிரி மெத்தடில் நம்ம சேவ் பண்ணோம். ஆனால் நம்ம வந்து தங்கம் வாங்கன்னு ச தனியாக வச்சுருக்கிற அமௌண்ட்டை நம்ம வேறு எதுக்காவது கூட செலவு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதுக்கு பதிலாக இந்த மாதிரி தங்கமயில் இந்த மாதிரி ஒரு ஆப்பில் வந்து நம்ம வந்து ஹண்ட்ரட் ருபி இருந்தால் கூட நம்ம அதை பே பண்ணி நம்ம வந்து ஹண்ட்ரட் ருபிக்கு கூட நம்மளோட தங்கம் வாங்க முடியும். அந்த தங்கம் நம்ம அக்கௌண்ட்டில் வந்து சேர்ந்துரும். நம்ம பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுற மாதிரி தான் இந்த டிஜி கோல்டு ஆப்பில் நமக்குன்னு வந்து ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதுக்கு வந்து நம்ம வந்து பாஸ்வேர்டு வந்து செட் பண்ணி வச்சுக்கணும். நம்ம ஒவ்வொரு டைம் நம்ம வந்து நம்ம பே பண்ணும்போதும் நமக்கு வந்து நம்மளோட அக்கௌண்ட்டில் தங்கம் வந்து ஆட் ஆகிக்கிட்டே இருக்கும். இது வந்து முந்நூற்றி முப்பது நாள் வரைக்கும், அதாவது லெவன் மந்த்ஸ் ஸ்கீம் மாதிரி லெவன் மந்த்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம அக்கௌண்ட்டில் எவ்வளோ தங்கம் இருக்கோ அதை வந்து நம்ம வந்து நம்ம எந்த ஷாப் வந்து செலக்ட் பண்ணியிருக்கோமோ அந்த ஷாப்பில் போய் நம்ம வந்து பை பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம வாங்குகிற தங்கத்துக்கு செய்கூலி சேதாரம் இது வந்து கண்டிப்பாக பே பண்ணணும். ஆனால் நம்ம வந்து த கையில் ஒரு மொத்தமான ஒரு அமௌண்ட் கொண்டு போய் நம்ம வந்து தங்கம் வாங்குறதுக்கு நம்ம வந்து கொஞ்சம் லம்பான அமௌண்ட் வந்து சேர்க்குறது இப்போக்கி நமக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சிறுதுளி பெருவெள்ளம்ன்ற மாதிரி நம்ம வந்து சின்ன சின்னதாக நம்மக்கிட்ட கிடைக்கிற அமௌண்ட்டை இந்த மாதிரி நம்ம வந்து தங்கமாக மாற்றி அதுக்கப்புறமா நாம் வந்து ஒரு ஒன் இயரில் ஒரு டூ கிராம் எடுத்தால் கூட அது வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய சேவிங்ஸ் தான். நெக்ஸ்ட் இந்த வருஷம் என்னோடய கோலில் வந்து ஒரு சின்ன அமௌண்ட்டாக நம்ம வந்து என்னோடய ஹோம் லோனை வந்து ப்ரீ க்ளோஷர் பண்ணுறதுக்கு ஒரு சில சேவிங்ஸ் ஐடியாவும் வந்து நான் வந்து யோசித்து வச்சுருக்கேன். இப்போ நமக்கு வந்து மாதம் மாதம் சம்பளம் வாங்குறவங்க அப்படின்னா ஒரு இன்க்ரிமெண்ட் மாதிரி வருஷத்தில் ஒருக்கா வரும். அந்த அமௌண்ட்டை நம்ம எந்த செலவும் பண்ணாமல் அதை அப்படியே நம்ம ஹோம் லோன் ப்ரீ க்ளோஷர் வந்து பண்ணலாம். அதுக்கான ஒரு ட்ரையும் வந்து பண்ணலாம் அப்படின்ற ஒரு கோலும் வந்து இந்த மை என்னோடய மைண்டில் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து உண்டியல் சேமிப்பு. உண்டியல் சேமிப்பு எல்லார் வீட்லேயுமே வந்து நடக்கிறது தான். ஒரு காய்கறி வாங்க போகிறோம், பத்து ரூபா கொண்டு போகிறோம் அப்படின்னா மிச்சம் பேலன்ஸ் ரெண்டு ரூபா நம்மக்கிட்ட இருக்குன்னா வந்த உடனே அதை வந்து உண்டியலில் போட்டோம் அப்படின்னா அது வந்து ரெண்டு ரூபா. அப்போது அந்த உண்டியல் நிறைஞ்சதுக்கப்புறம் வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் கிடைக்கும் போது அதுவும் நமக்கு வந்து ஒரு சேவிங் தான். நான் வந்து வீட்டில் வந்து ரெண்டு உண்டியல் வந்து இந்த மாதிரி போட்டு வச்சுக்கிட்டு இருக்கேன். ஒன் இயர் ஆகுது. ஆனால் என்கிட்ட எப்போ அமௌண்ட் இருக்கோ அப்போ தான் வந்து இதை வந்து போடுவேன். இந்த ரெண்டு உண்டியலும் என்னோடய ரெண்டு பசங்களோட பர்த்டேக்காகவும் வந்து நான் வந்து சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த அமௌண்ட்டில் வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் வந்தாலும் அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் என் குழந்தைக்கு வந்து ஒரு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கோ இல்லை அவளுக்கு தேவையான ஒரு திங்ஸ் அந்த அந்த நேரத்தில் வாங்குறதுக்கு எனக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்னோடய சேவிங்ஸ் ஸ்கீம்ஸ் வந்து ஐடியாஸ் வந்து இதுதான். உண்டியல் சேமிப்பு, ஸ்கூல் ஃபீஸுக்கு மெயினாக வந்து ஆர்டி, நெக்ஸ்ட்டு வந்து டிஜி கோல்டெல்லாம் வந்து கோல்டு காயின் வந்து பை பண்ணுறதுக்காக நான் வந்து ஜனவரி ஒன்றுல இருந்து தான் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அந்த ஆப் பற்றி டீட்டெயில்ஸ் வந்து ஃபுல்லாக வந்து தெரியணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து அதில் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணுறேன். சேவிங்ஸ் நான் வந்து என்னோடய சேவிங்ஸ் ஐடியாஸை உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வாங்க, எல்லாருமே வந்து சேவ் பண்ணலாம். நம்மளோட ஃப்யூச்சரில் வந்து நம்ம எந்த ஒரு கடனும் வாங்காமல் இருக்கணும் அப்படின்னா நம்மளோட செம செலவையும் சேமிப்பையும் கண்டிப்பாக நாம் வந்து மேனேஜ் பண்ணணும். அதுக்கு நாம் வந்து ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியது ப்ரீ பிளானிங்ன்றது ரொம்பவே அவசியம். இப்போ கொஞ்ச நாளாக நான் வந்து பிளான் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். நம்ம வந்து ஃபஸ்ட்டு சேலரி வந்த உடனே ஃபிக்ஸ்டு எக்ஸ்பென்சஸ் நம்ம வந்து கண்டிப்பாக வந்து செய்ய வேண்டியது. மாதம் ஆனால் நம்ம வந்து போஸ்ட் ஆஃபீஸில் ஆர்டி போட்டிருப்போம், ஸ்கூல் ஃபீஸ் ஆர்டி, குழு கட்ட வேண்டியது, தீபாவளி சீட்டு, van fees, T V recharge, mobile recharge, home loan, இது எல்லாமே அந்த மாதம் கண்டிப்பாக நம்ம செய்ய வேண்டிய செலவுகள் அல்லது சேமிப்புகள். அந்த அமௌண்ட்டை நம்ம வந்து எடுத்து வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் மற்ற செலவுகளை நாம் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். மற்ற செலவுகள் வந்து வாரம் வாரம் மாதம் மாதம் நாம் செய்கிற செலவுகளாக இருக்கும். அது வந்து என்ன அப்படின்னா vegetable, grocery, milk, rice, gas. மாதம் நமக்கு இன்கம் வந்தோடனே நம்ம வந்து சேவிங்க்கு தான் ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். சேவ் பண்ணுறது மாதம் மாதம் நமக்குன்னு ஒரு குறிப்பிட்ட செலவுகள் இருக்கும். அதை நாம் தனியாக எடுத்து வச்சுட்டு தான் அடுத்த செலவுகளை வந்து நாம் வந்து பார்க்கணும். வாரம் வாரம் நம்ம வந்து வெஜிடபிள் வாங்குவோம். ஒரு வாரம் நமக்கு வந்து டூ ஹண்ட்ரட் ஆகும், ஒரு வாரம் டூ ஃபிஃப்டி ஆகும். குறிப்பிட்ட ஒரு அமௌண்ட் வந்து வெஜிடபிள்ஸ், க்ராசரி இதுக்காக வந்து நாம் வந்து பிளான் பண்ணி செய்யணும். நம்ம கேஸும் வந்து அரிசியும் வந்து ஒரு டூ மந்த்ஸ்க்கு ஒன்ஸ், த்ரீ மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் தான் நமக்கு வந்து ஆகும். அப்போ வந்து டூ மந்த்ஸுக்கு நமக்கு வந்து எவ்வளோ ஆகும்? இப்போ தௌசண்ட் ருபீஸ் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் கேஜி ஆகுது அப்படின்னா ஒவ்வொரு மந்த்தும் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் அரிசிக்காக நம்ம வந்து எடுத்து வைக்கணும், கேஸுக்காக எப்படி எடுத்து வைக்கணும். இந்த மாதிரி நம்ம வந்து செலவு செய்யும்போது நமக்கு மொத்தமாக அந்த அமௌண்ட் நம்ம வாங்கணும் அப்படின்னு வரும்போது நமக்கு வந்து அது ரொம்ப பெரிய செலவாக நமக்கு வந்து தெரியாது. சின்ன சின்னதாக இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு சில சேவிங்ஸ் வந்து செய்யும்போது நமக்கு வந்து செலவும் சரி சேமிப்பும் சரி நம்மளால் நம்ம வந்து ஈஸியாக நம்மளால் வந்து மேனேஜ் பண்ண முடியும். என்னோடய சேவிங்ஸில் ஐடியாஸில் உங்களுக்கு எந்த சேவிங் ஐடியா வந்து ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.